உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த குற்ற உணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில, கிட்டத்தட்ட எல்லாருடைய வாழ்க்கைன்னே சொல்லலாம். ஏதோ ஒரு தருணத்துல ஏதோ ஒன்று எப்பொழுதோ செய்த ஒரு விஷயத்திற்காக நாம இப்பவும் கூட நிறைய நேரம் வருத்தப்படுவோம். அதனால நமக்கு நிறைய விஷயங்கள், அதாவது இந்த வாழ்க்கை என்பது சந்தோஷமாக வாழ்வதற்கே என்கின்ற இந்த அடிப்படையான ஒரு தத்துவத்தையே ஒரு மாற்றக்கூடிய ஒரு பெரிய விஷயமாக மாறிவிடுகிறது. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு. இந்த குற்ற உணர்வு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிறைய நேரம் ஒரு சிலருக்கு அன்றாடம் ஒரு செய்யக்கூடிய விஷயமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வந்து போகும். ஏதோ ஒரு விஷயத்தை, பழைய விஷயத்தை நினைக்கும் பொழுது ஒவ்வொரு குற்ற உணர்வும் ஒரு ஃப்ரெஷ் பிளண்டர், புதிதாக நீங்கள் செய்யும் ஒரு பெரிய ஒரு தவறு என்று. ஏனென்றால் இந்த குற்ற உணர்வு முதல்ல நமக்கு எதற்காக வருகிறது? நாம ஏதோ தப்பு செஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு நினைவு வரும் பொழுது, சரி இது தவறு எது என்று நாம் வரைமுறைப்படுத்தி வைத்திருப்பது, அதாவது ஒரு மாரல் பவுண்டரியோ இல்லைன்னா ஒரு ஏதோ ஒன்று விஷயத்திற்காக ஒரு சொசைட்டில இருக்கிற பவுண்டரி ஏதோ ஒன்று அதை நாம மீறிவிட்டோம், இல்லை அதிகமாக செய்துவிட்டோம், இல்லைன்னா குறைவாக செய்துவிட்டோம் என்கின்ற ஒரு கவனம் நமக்கு வரும்பொழுது, அதாவது நீ இப்படி இருக்கணும் ஆனந்தி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் பொழுது, அச்சச்சோ நீ அப்படி இல்லையே அப்படின்னா நீ செய்வது ஏதோ ஒரு தவறு, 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 தவறு என்று நம்மை நாமே சாடிக்கொள்வது இல்லை. ஸோ நாம் வந்து நிறைய நேரம் இந்த தவறு என்கின்ற ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுது இந்த குற்ற உணர்வு, ஐயோ தப்பு செஞ்சுட்டோமே, தப்பு செஞ்சுட்டோமே, நம்ம இப்படி செய்யாம இருந்திருந்தா இது நடந்திருக்காதே என்கின்ற ஒரு விஷயத்தில் நிறைய நேரம் நம்மை நாமே சாடிக்கொள்கின்றோம். அந்த சாடிக்கொள்ளுதல் என்கின்ற ஒரு விஷயம் வரும்பொழுதே அப்பொழுது நம்முடைய அந்த எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதை முழுமையாக செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயமானது நடைபெறாமல் போய்விடுகிறது. குற்ற உணர்வு அது வந்து ஒரு உணர்வு நமக்கு அது தானாக வருகின்ற பார்த்தோம். நிறைய நேரம் அது வந்து நமக்கு நீ வந்து தப்பு செஞ்சிட்டேன்னா நீ வந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா ஒரு பயத்தோட இருக்கணும் என்று நம்மிடம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நம்ம வந்து குழந்தையா இருக்கும்போது அந்த பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. அந்த பயம் என்கின்ற ஒரு விஷயத்தை நம்மிடம் புகுத்தும் பொழுதுதான் இந்த குற்ற உணர்வு என்கின்ற ஒரு விஷயமும் நம்மிடம் தானாகவே வந்து சேர்ந்து. ஸோ சின்ன வயசுல இருந்தே அண்ணன் தம்பிகளோட சண்டை, ஒரு அக்கா தங்கி சண்டை, இல்லைன்னா திட்டுறது, அடிப்படி சண்டை, ஏதாவது சரி உடனே போய் நீ தப்பு பண்ணிட்ட, நீ சாரி கேளு என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து சின்ன வயசுல இருந்தே நம்மிடம் வந்து நம்மையும் அறியாமல் ஒரு புகுத்தி விடும் ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ இந்த குற்ற உணர்ச்சி என்கின்ற விஷயம் வந்து ஒரு 2 விஷயம் மாதிரி, அதாவது ஒரு நேச்சுரலாவே இருக்குது. அதாவது தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம சாரி கேட்கணும். அதாவது உடனடியா தப்பு செஞ்சுட்டோம், ஒரு ஃப்ரெண்டு கிட்ட வந்து குழந்தைங்கள ப்ராமிஸ் செஞ்சு விளையாடுவோம். அது வந்து பிரேக் பண்ணிட்டோம், அச்சோ ப்ராமிஸை வந்து பிரேக் பண்ணிட்டேன் அப்படின்னா தப்பு பண்ணிட்டேன். அது வந்து சிலருக்கு வந்து உடனே சரி அது வந்து சரி செய்யணும் அப்படின்ட்டு உடனடியாக அது வந்து இமீடியட் ரெஸ்பான்ஸ் மாதிரி இருக்கும். ஆனா இரண்டாவது வகை என்னவென்று பார்த்தோம் என்றால் அது வந்து நீண்ட காலமாக இருக்கும் ஒரு குற்ற உணர்வு. ஏதோ ஒரு விஷயம், ஒரு நம்ம படங்கள் எல்லாம் கூட பாக்குறோம் இல்லையா, சில நேரம் ஒரு ஃபேமிலியா வந்து கார்ல போகும்போது அப்பா வந்து சப்போஸ் மொபைல் போன் பார்த்துட்டே அப்போ வந்து கவன சிதறல்னால சப்போஸ் எதுவும் கார் ஆக்சிடென்ட் ஆகி அதுல எதுவும் ஒரு உயிரிழப்பு எதுவும் அப்பொழுது இருக்கும் அந்த உறவுகளுக்குள் இருக்கும் அந்த ஒரு விஷயமான அந்த ஒரு குற்ற உணர்ச்சி, உடனே ஒருவருடைய இழப்பிற்கு நாம் தான் காரணம் என்கிற விஷயம் உடனடியா போறது. சின்ன விஷயம், ப்ராமிஸ் பிரேக் பண்ற மாதிரி கிடையாது. ஆனால் அது வந்து ஒரு நீண்ட காலமாக, அதாவது வருடக்கணக்கு 20 வருடமோ 30 வருடமோ நம்மிடம் இருக்கும் ஒரு உணர்வானது. ஸோ இதுதான் இந்த இரண்டு வகையான அந்த குற்ற உணர்ச்சி என்று சொல்வது. ஒவ்வொரு குற்ற உணர்வும் நீங்கள் புதிதாக செய்யும் ஒரு பெரிய பிளண்டர், பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். உதாரணங்களோட நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம வந்து உறவுகளுக்குள் பார்க்கும்போது, நீங்க வந்து உங்க கணவரோ இல்லை அந்த உறவினரோ அவருடைய பிறந்த நாளை மறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், ஆனாலும் மறந்து விட்டீர்கள். அப்போ சரியான நேரத்துல நீங்க வந்து சொல்லல. உங்களுக்கு நீங்க வந்து பொதுவா நீங்க கேலண்டர் மார்க் பண்ணுவீங்க, ஆனா மார்க் பண்ணல, அந்த விஷயத்த மறந்துட்டீங்க. சோ அப்பொழுது நீங்க பெரிய தப்பு செஞ்சுட்டீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல குற்ற உணர்ச்சியில எதுவும் இருக்க போகின்றீர்களா? இல்லை. அதிலிருந்து சரி நான் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு, சரி அதை நான் உடனடியாக அப்படி செய்வேன், சரி ஓகே ஃபைன், இப்போ நான் அதற்கு என்ன செய்வது என்று அதற்கான விஷயங்களை செய்து கொண்டு, அதாவது நெக்லெக்ட் பண்ணிட்டேன், அது எனக்கே தெரியாமல் நான் செய்த ஒரு விஷயம் இல்ல. ஒருவேளை சில பேரை நம்ம தெரிந்தே அப்படியே புறக்கணிப்போம், இல்ல இது தெரியாமல் புறக்கணித்த ஒரு விஷயமானது, அதற்காக நாம் அதை எப்படி சரி செய்ய போகின்றோம், அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம். சரி ஓகே, நம்ம வந்து கேலண்டர்ல வைக்கலையா, சோ இன்னும் விட்டு போன விஷயங்கள் என்னென்ன, யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாம் அதற்காக ஒரு 10 நிமிடம் செலவு செய்தாலே போதுங்க, நம்மால் அந்த விஷயத்தை சரியாக செய்ய முடியும். சோ நாம அதில் கற்றுக்கொண்ட விஷயங்கள் என்ன, அதை வந்து அந்த குற்ற உணர்வு என்கின்ற விஷயத்திலிருந்து நம்ம வந்து வெளி வருவதற்காக செய்யும், அதை நாம் எப்படி ஒரு பாசிட்டிவ் விஷயமாக கையாள்வது. பிளண்டர் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் குற்ற உணர்வு நினைக்கும் பொழுது, ஆனால் அதை நாம் எப்படி சரி செய்வது, அதற்காகத்தான் சின்ன சின்ன உதாரணங்கள். அடுத்து நம்ம ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறோம், நம்ம வந்து ஒரு டீம் லீடரா இருக்கோம், நம்ம வந்து டெலிவரிக்கு ஒரு டேட் கமிட் பண்ணியிருக்கோம். ஆனா நாம வந்து நம்மளுடைய இன்எஃபிஷியன்சினால நம்முடைய டீம் நம்மளுக்கு கீழே 10 பேர் வேலை செய்யறாங்கனாலும் நம்முடைய ப்ராஜெக்ட் வந்து அந்த கொடுக்க வேண்டிய சமயத்துல கொடுக்க முடியாமல் போய்விட்டதென்றால் நீங்க வந்து அந்த பழியை எப்படி ஏற்றுக்கொள்கின்றீர்கள்? நீங்க வந்து நான் தான் காரணம், நான் தான் காரணம் என்று அதற்காக இந்த 10 பேருக்கும் அவருடைய வாழ்க்கைக்கோ அல்ல ப்ரொமோஷனுக்கோ கிடைக்காம போனதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை, அதையே நீங்கள் வந்து ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு அடுத்த முறை வரும் பொழுது அதை நீங்கள் எவ்வளவு 10 நாள் கொடுத்திருக்காங்கன்னா அதை 8 நாளே முடிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை எப்படி நீங்கள் கையாளுகின்றீர்கள், எப்படி உங்களை வளர்த்துக் கொள்கின்றீர்கள், அந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி உங்களுக்கு கொடுக்கின்றீர்கள், இதுதான் அதில் ஒரு முக்கியமான விஷயம். சரி, இன்னும் இந்த ஃபேமிலியில இன்னும் எக்ஸாம்பிள் பார்த்துக்கலாம். ஒருவேளை ஒரு குடும்பம் வந்து சங்கீத குடும்பம் என்று வைத்துக் கொள்ளலாம். அது தாத்தா காலத்திலிருந்தே அவர்கள் வந்து சங்கீதத்துல ரொம்ப பிரியமுடன் அதை வந்து பாடி கச்சேரி செய்யும் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஆனா இப்போ அந்த பையனுக்கு அந்த பாட்டு பாடுறதுல வந்து விருப்பமே கிடையாது. அந்த குழந்தைக்கு நடனம் என்றால் விருப்பம். அது அவர்களுடைய அந்த குடும்பத்திற்கே நடனம் என்றாலே அது வந்து ரொம்பவும் பிடிக்காத ஒரு உகந்த ஒரு விஷயமாக இல்லை அவங்களுக்கு. இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த நமக்கு மட்டும் ஏன் அந்த பாட்டு வரவே மாட்டேங்குது, நம்மளால மட்டும் ஏன் அந்த சரிகம திரும்ப திரும்ப நினைச்சு பார்த்தாலும் நம்மளுக்கு ஏன் வரமாட்டேங்குது என்று அந்த மனக்குமுறலுடன் இருக்க போகின்றானா அந்த குழந்தை? இல்லை என்றால் எப்படி அந்த புதிய விஷயத்தையும் அந்த ஒரு வித்தியாசமான நோக்கு பார்வையும் அந்த பெரியவர்களிடம் கற்றுக் கொடுத்து அந்த ஒரு விஷயத்தையும் புதிய ஒரு விஷயத்தையும் எப்படி அந்த குடும்பத்தில் அந்த ஒரு வாழ்க்கையில் கொண்டு சேர்ப்பது, இதை கற்றுக்கொள்ளும் அந்த ஒரு புதிய பார்வை அந்த குழந்தையிடம் வருகிறது. ஸோ இது எல்லாமே தான் நம்ம வந்து இந்த குற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மை எப்படி கீழே தள்ளும் ஒரு விஷயமாக வைத்துக் கொள்ளாமல் நம்மை மேலே எழுப்பும் ஒரு விஷயமாக மாற்றுவது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாங்க முதல்ல சொன்னேன், இந்த யாராவது பிரிவு இங்க அதுவும் உயிர் இழப்பு என்கின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது, எஸ்பெஷலி ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும் பொழுது, அப்பொழுது அதில் நாம் அந்த குற்ற உணர்வு என்பதை நம்மிடம் மாறுவதற்கு காலம் என்பது ரொம்ப நாள் ஆக, நீண்ட கால் ஆகும் ஒரு சிலருக்கு. ஆனால் இந்த தியானத்தின் மூலமாக நாம் எல்லா விஷயத்தையும் எப்படி எதற்கு அதற்கான ஒரு காரணத்தை, சரி ஒரு விஷயம் நடந்து நிகழ்ந்து விட்டால் அது நமக்கு எதற்காக நிகழ்ந்தது என்று தெரிய வேண்டும்னா அப்போ வந்து அதை ஒரு கேள்வியாக கூட நம்ம வைத்துக் கொள்ளலாம் நம்முடைய தியானத்தின் பொழுது. அப்பொழுது அதற்கு பதில் உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் நேரம் காலம் வரும்பொழுது அதற்கான பதில் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அதனால அந்த குற்ற உணர்வு என்கின்ற ஒரு விஷயத்தை நமக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் கிடையாது. சரி, இந்த குற்ற உணர்ச்சி எப்பொழுது வருகிறது? இது ஒன்று தவறு என்ற ஒரு விஷயம் நிகழும் பொழுது நமக்கு வருகின்றது. சோ தவறு என்று எதுவும் இருக்கின்றதா? அந்த தவறு என்கின்ற ஒரு விஷயத்தை நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பாக நினைத்து, அதை எதற்கு நாம் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பாக நினைத்து நாம் அதை உபயோகிக்கும் பொழுது, அப்பொழுது இந்த குற்ற உணர்ச்சி என்பதை நமக்கு ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொள்ளும் அந்த மனப்பக்குவம் நமக்கு முதலில் வரும். நிறைய நேரம் அதை நம்மை கீழே அழுத்தும் ஒரு விஷயமாகவே நாம் பார்த்தோம். ஏன்னா அந்த கம்ஃபர்ட் ஜோன் நாம நமக்கே வைத்துக் கொள்கின்றோம். நம்ம நிறைய நேரம் கீழே இருப்பது என்பது நமக்கு பிடித்தமான ஒரு விஷயம். ஓகே, ஏனென்றால் நமக்கு மற்றவர்கள் மீது அந்த பழியை சுமத்துவது என்பது ரொம்பவும் சுலபமான விஷயம். ரொம்ப ஆட்டோமேட்டிக்கா, ரொம்ப நேச்சுரலா வந்து ஒரு விஷயம். அந்த பழி சுமத்தும் அந்த விஷயம் என்பது நிறைய நேரம் அது வருவதற்கு தவறுகள் என்று நாம் நினைக்கும் பொழுது அதற்காக குற்றம் செய்து விட்டாய் ஆனந்தி, இந்த பக்கம் நீட்டிருப்பது அந்த பக்கம் நம்ம நீட்டும் பொழுது, சோ எதுவா இருந்தாலும் சரி, இந்த குற்ற உணர்வு என்பதை இல்லாமல் போய்விட்டால் எப்படி அந்த விஷயம் நிகழ்ந்திருக்கிறால் அதில் எது ஒரு பாடம் நமக்காக இருக்கின்றது. சரி, இப்ப நீங்க வாலண்டியரிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்க ஏரியால, எங்க ஏரியால இப்ப நிறைய மழை வெள்ளம் இருக்கு, வாலண்டியரிங் பண்றாங்க மக்கள். அதே போல நிறைய விஷயங்கள், அதாவது பிரமிட் வேலைக்கு போறீங்க, இல்லைன்னா அங்க பிரமிட் போறீங்க, வாலண்டியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு அந்த சமயத்துல முடியல. அப்போ அதுக்கான அந்த குற்ற உணர்வை நீங்க வைத்துக் கொள்ள போகின்றீர்களா? இல்லை. அதை நீங்கள் சரி, இந்த சமயத்துல உங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருந்தனால்தான் நீங்க இந்த சமூக சேவையை செய்ய முடியாம போய்விட்டது. அப்பொழுது கிடைக்கும் அடுத்த வாய்ப்பை மிகவும் அற்புதமாக, இல்ல வேண்டாம், முடியாது, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிக்கும் அந்த எண்ணத்தை விடுத்து, எஸ் நான் அதை செய்வேன் என்கின்ற அந்த ஒரு தைரியத்தை கொடுத்து, ஏன்னா நீங்க தனியா போகணும், உங்களுக்கு தனியா போறதுக்கு பயம் இருக்கலாம். அந்த குற்ற உணர்ச்சிக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சீங்கன்னா, அந்த பயம் என்ன, அடியில் இருக்கும் அந்த பயம் என்ன என்கின்ற விஷயத்தை நீங்கள் கண்டுபிடித்தீர்கள் என்றால், கண்டிப்பாக இந்த குற்ற உணர்வு என்கின்ற ஒரு விஷயத்திலிருந்து நம்மால் வெளிவர முடியும். அதிலிருந்து இருக்கும் அந்த படிப்பினையை நம்மால் அழகாக உணர முடியும். எல்லாருமே தான் தவறு செய்கிறார்கள். அதனால நீங்க இந்த குற்ற உணர்வு என்கின்ற ஒரு விஷயத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியமே இல்லை. ஏன் தவறு என்ற ஒரு விஷயம் நடப்பது ஒரு இயல்பான விஷயம். எல்லாருமே சரியானவர்கள் கிடையாது இல்லையா? Everybody has their own imperfections. குறைகள் என்பது இருக்கத்தான் செய்யும். நிறை குறை இருப்பதுதான் வாழ்க்கை. அதை ஒரு விஷயத்தை நிறையாக பார்ப்பதும் குறையாக பார்ப்பதும் நம்முடைய எண்ணத்தில் தான் இருக்கிறது. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, அது நம்மிடம்தான் இருக்கிறது. ஸோ அந்த நிறை என்றால் ஓகே, நம்ம நல்லதுன்னு நினைச்சிடும். ஏன்னா நம்ம பவுண்டரி செட் பண்ணிக்கிறோம். இதுனா சூப்பர், கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா சூப்பர், 10வது ரேங்க் வாங்கினா இது ஓகே, அதே இது கடைசி 30வது ரேங்க் வாங்கினா இல்ல சரியில்லை என்று நாமே நமக்கு ஆனா அந்த 30வது வாங்கும் அந்த மாதிரி வாங்கும் அந்த குழந்தை கூட ஏதோ ஒன்று தனித்தன்மை இருக்கின்றது இல்லையா? அதை நாம் புரிந்து கொள்வது. ஓகே, எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க போவதில்லை. சோ என்ன இருக்கின்றது? ஐயோ, நான் கிளாஸ்ல கடைசி என்கின்ற அந்த குற்ற உணர்வு வாழ்ந்தால் இல்ல கடைசி வரைக்கும் அந்த எக்ஸாமை பாஸ் பண்றது என்பது ஒரு பெரிய ஒரு விஷயமாக மாறும். இல்லை, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த குற்ற உணர்வு என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் விடும் பொழுதுதான் நம்மால், அதாவது குற்றம் என்கின்ற விஷயம் வந்து மற்றவர்கள் செய்யும் பொழுது நம்ம நிறைய நேரம் அதை ஒரு கனிவோட பார்க்கும் அந்த எண்ணம் நம்மிடம் வருகிறது. ஆனால் அதே ஒரு கனிவு நம்மிடம் இருக்கின்றதா? நம்மை நோக்கி பாயும் அந்த ஒரு கனிவு இருக்கின்றதா? இல்லை. சோ அந்த ஒரு கனிவை நம்மிடம் சேர்த்துக் கொள்வதற்கு இந்த குற்ற உணர்வு என்கிற விஷயம், அனந்தி நீ தப்பு பண்ணிட்ட, இந்த குற்ற உணர்வு உனக்கு வந்துருச்சு, அப்போ நீ உனக்கு இன்னும் கொஞ்சம் அன்போடு நீ உன்னிடம் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை நமக்கு ஞாபகப்படுத்தும் ஒரு விஷயம். சோ அந்த தவறு என்ன, அந்த தவறு எதற்காக நிகழ்ந்திருக்கின்றது, அந்த தவறை எப்படி சரி செய்வது, இதை நாம் புரிந்து கொள்வது. வெவ்வேறு கோணத்தில் நாம் கொஞ்சம் நேரம் செலவு செய்து அதை நடந்தது நடந்து விட்டது, அதற்காக வருத்தப்படலாம். ஆனால் அந்த வருத்தத்துல இருக்க வேண்டுமா? இல்லை. அதுதான் பத்ரிசா சொல்றாங்க. நீங்கள் அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு அடுத்து ஓகே, அந்த கணவர் மனைவியோட நேத்து ராத்திரியில சண்டை போட்டீங்கன்னா இன்னைக்கு அப்படி இருக்குமா? இல்ல, நான் இன்று ஒரு புதிய ஒரு சாப்டர் திறந்திருக்கோம் உங்களுக்காக. இன்றைக்கு நீங்க எழுத வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. சோ அதை நீங்க திரும்பவும் அதையே கொண்டு வந்து இந்த இன்னைக்கு அந்த புது பக்கத்துலயே நுழைச்சீங்கன்னா இன்றைய உங்களுடைய தினம் நன்றாக இருக்குமா? இல்லை, கண்டிப்பாக இல்லை. சோ இன்றைய தினத்தை நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கும். அதற்கு நேற்று வந்த விஷயத்தை ஒரு எக்ஸ்பீரியன்ஸா வச்சுக்கோங்க. ஆனால் அதையே நீங்க வந்து பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. அதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். சோ இது வந்து இந்த குற்றம் வந்து it's a human nature. நமக்கே தானாகவே நம்ம வளரும் பொழுது நம்மிடமும் சேர்ந்து வளர்ந்த ஒரு விஷயமானது, நம்மை நாம் சாடிக்கொள்ளும் அந்த ஒரு விஷயமானது. சோ இதை நாம் எப்படி வந்து வளர்த்து கொள்ள வேண்டும்னா, அந்த எண்ணங்கள், எந்த எண்ணம் அது, அந்த குற்ற உணர்ச்சினால வரும் அந்த எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவதுதான் நாம் அதற்காக செய்யும் விஷயம். சரி, இதை நாம் எப்படி செய்வது? ஒரு குழந்தை ஒரு சைக்கிள் ஓட்ட வேண்டும் அப்படின்னு கத்துக்கொள்ளும் பொழுது முதல்ல பெடல் பண்ண ஆரம்பிச்ச உடனே அந்த குழந்தையால வேகமாக சைக்கிள் ஓட்ட முடியுமா? இல்லை இல்லையா? ஒரு 10 தடவையோ இல்ல 100 தடவையோ கூட கீழே விழுந்து அதன் பிறகு எழுந்துதான் சைக்கிள் ஓட்ட கத்துக்குது. அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உடனே உங்களை இல்ல இவ்வளவு வயசாயிடுச்சே, என்ன அனந்தி உனக்கு இன்னுமா தெரியல, இன்னுமா புரியல, இல்ல உங்களுக்கு தெரியல, எஸ் I accept that. அந்த அக்செப்டன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். குழந்தைகள் கற்றுக்கொள்வதை போலதான் நாம பெரியவர்களாக இருக்கும் இந்த கணத்திலும் நாம் கற்றுக்கொள்கின்றோம். தினம் தினம் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று விஷயம், ஒரு புதுசா ஒரு சமையல் செய்வதா இருந்தாலும் சரி, இல்லைன்னா கம்ப்யூட்டர்ல ஏதோ ஒண்ணு புதுசா ஒரு ஆப் யூஸ் பண்றதும் சரி, போன்ல ஏதாவது பண்றதா இருந்தாலும் சரி, எல்லாமே நாம் புதிது புதிதாக கற்றுக்கொள்ளும் விஷயங்கள் தான்.
ஸோ அதற்காக உங்களே நான் இங்க சாடிக்கொள்கின்றேன்னா, இல்ல உங்களுடைய பேர குழந்தைங்க ஃபாரின்ல இருக்கிறாங்க, இல்ல நீங்க ஃபாரின்ல இருக்கீங்க, பேசணும். அப்போ உங்களுக்கு அந்த ஆப் யூஸ் பண்ணுறது எப்படி, அச்சச்சோ இருக்காங்களே, அவங்க விட்டுட்டு போயிட்டாங்களே, இல்ல என் கூட இல்லையே அப்படிங்கிற மன வருத்தத்துல இருப்பாங்க. இல்ல எப்படி அதை சரி செய்வது, அதற்காக நான் என்ன செய்வது, என்ன கற்றுக்கொள்வது என்று நீங்கள் அதை தெரிந்து கொண்டு செய்ய போகின்றீர்களா? சரி, வேலை விஷயத்தில் பார்ப்போம். இப்ப நீங்க வந்து ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்றீங்க உங்க மேனேஜர் கிட்ட. மேனேஜர் வந்து இதெல்லாம் ஒரு ரிப்போர்ட்டா, என்ன இது என்று உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. ஏன்னா நீங்க வந்து சப்மிட் பண்ண ரிப்போர்ட் வந்து சரியில்லை, கரெக்டான டேட்டா இல்ல, தப்பு வந்து உங்க மேலதான் இருக்குது. அப்போ நீங்க வந்து அதை எடுத்துக்கொண்டு இல்ல நான் இந்த வேலைக்கு தகுதி இல்லாதவன் அப்படின்னு உங்களையே சாடி கொடுப்பீங்க. இல்ல ஹெல்ப், அதை கேட்பதற்கும் ஒரு தைரியம் வேணும். அதை நீங்க எடுத்துக்கொள்ள போகிறீங்களா? இல்ல இன்டர்நெட் பார்த்தோ இல்ல ஏதோ ஒன்று, இல்லைன்னா ஒரு கோர்ஸ் அட்டன் பண்ணியோ உங்களுடைய திறமையை வளர்த்துக் கொள்ள போகின்றீர்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. சரி, அடுத்த ஒரு இன்னொரு உதாரணத்திற்கு செல்வோம். யாரோ ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு ஃப்ரெண்ட் வந்து ஒரு சர்க்காஸ்டிக்கா ஒரு ரிமார்க் சொல்லிட்டாங்க. கும்பலாக இருக்கிற சமயத்துல அந்த தேவையில்லாத ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. அப்பொழுது அச்சச்சோ இப்படி சொல்லிட்டாங்களே என்று அந்த வருத்தமா, இல்லை அந்த நேரத்தில் கூட எப்படி அதை சரி செய்வது என்று நீங்கள் அந்த ஒரு சர்க்காஸ்டிக் கமெண்ட்டை கூட எப்படி நீங்க அதை பாசிட்டிவ் சர்க்காஸ்டிக் சமயத்துல நிறைய நேரம் அது நம்முடைய குறையை சுட்டி காமிக்கும் ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஸோ அதில் புதைந்திருக்கும் அந்த குறை என்ன என்பதை தெரிந்து கொண்டு அப்படி ஒரு சொல் அது கமெண்ட் கடிச்சு அந்த நண்பருக்கு நன்றி சொல்லிட்டு how you take it more positively. So இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து இந்த எக்ஸாம்ல ஃபெயில் ஆயாச்சு அந்த குழந்தை. அப்பொழுது நீங்க வந்து ஒரு தாய் தந்தையா இருக்கிறீங்க. அப்போ ஏன் ஃபெயில் ஆயிட்ட என்று 2 அடி கொடுத்துட்டீங்க. இப்போ அச்சச்சோ அடிச்சிட்டோமே அப்படின்னு அந்த வருத்தத்துல இருக்கிறீங்க. சோ இதுல இருந்து நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்று பார்த்தோம்னா, அந்த குற்ற உணர்வு சரி வந்துடுச்சு, நீங்க அடிச்சிட்டீங்க, இமோஷனல் ஆயிட்டீங்க, அடிச்சிட்டீங்க ஒரு அடி. ஏன்னா நீங்க வந்து உங்க அப்பா அம்மாட்ட வாங்கியிருக்கீங்க, ஆனால் நீங்க வந்து அது சரின்னு நினைச்சு அதை அடி கொடுத்துட்டீங்க. ஆனா சரி இல்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வருகிறது. அப்பொழுது நீங்க என்ன பண்ணணும்? சோ நீங்க வந்து உங்களுடைய இமோஷனல் பேலன்ஸ் அதை எப்படி வைத்திருக்கிறீர்கள், அது வந்து ரொம்ப முக்கியம். சோ அடுத்த முறையும் சரி ஃபெயில் ஆயிட்டாங்க, சோ அடுத்த முறை எப்படி பாஸ் பண்ண வைக்கிறது என்கின்ற ஒரு விஷயத்தில் அந்த உங்களுடைய கவனத்தை செலுத்துவது, இல்ல மறுபடியும் ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா அப்பொழுது அதை எப்படி அணுகுவது, அந்த குழந்தைக்கு எப்படி how to support the child என்கின்ற ஒரு விஷயத்தில் உங்களுடைய அடி கொடுக்கறதுனால மட்டும் அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிடுமா? ஸோ இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்வது. இது வந்து ஒரு உதாரணம். இது எல்லாமே நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நாம வந்து இந்த அன்பு என்கின்ற விஷயம், இந்த கருணை என்கின்ற ஒரு விஷயம் நமக்கு நாம் எவ்வாறு காமிக்க வேண்டும், இது வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கும் ஒரு அற்புதம் தான் இந்த குற்ற உணர்வு என்கின்ற விஷயம். எந்த இடத்தில் அந்த குற்ற உணர்வு வருகிறதோ அப்பொழுது உடனடியாக உங்கள் மீது அந்த தோட்டா பாயுது இல்லையா, அந்த அம்பு பாயுது இல்லையா, அதன் வேகத்தை முதல்ல குறைக்க பழகிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு அதன் காயம் உங்கள் மீது நிறைய இருந்ததென்றால் அதை எப்படி நீங்கள் சரி செய்வது, அதற்கு எப்படி செய்வது, எண்ணங்களை முதலில் மாற்றுவது, நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வது. இதை எல்லாமே நாம் செய்தோமே என்றால் நாம் நம்முடைய இந்த உறவுகளை மேன்மைப்படுத்த செய்யலாம். நம்முடைய படிப்பினைகளை, அதாவது படித்தல் என்கின்ற விஷயத்தை அழகாக செய்து முடிக்கலாம். எப்படி இந்த குற்ற உணர்வை நாம் சரி செய்வது, எப்படி இதை எடுத்து செல்வது? நீங்கள் இந்த தியானத்திற்கு வாருங்கள், இந்த அறிவியலை புரிந்து கொள்ளுங்கள். முதலில் இந்த குற்ற உணர்வு எங்கிருந்து வருகின்றது, அதாவது ட்ரிகர் பாயிண்ட்னு சொல்லுவோம். ஏதோ ஒன்று சொல்லும்போது அந்த ஒரு விஷயம் வந்து நமக்குள்ளே இருந்து எங்கிருந்தான் வருதுன்னே தெரியல, ஆனா வந்துடுச்சு கோபம். அதுதான். சோ எங்கே இருந்து உள்ளே இருந்து வருகின்றது, எது உங்களை அந்த குற்ற உணர்வை தூண்டுகின்றது என்கின்ற அந்த விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். இதை நாம் தெரிந்து கொண்டோமே என்றால் அந்த ஒரு இடமா, இல்லை நீங்கள் எடுத்த அந்த முடிவா, அந்த சூழ்நிலையா, எந்த விஷயம் அந்த ஒரு குற்ற உணர்வை தூண்டுகிறது என்கின்ற ஒரு விஷயத்தை கொஞ்சம் பின்னோக்கி ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ அதற்கு செலவு செய்தீர்கள் உங்களுக்கு மிகவும் சரியாக புரிய ஆரம்பித்துவிடும். அடுத்து உங்களுடைய எண்ணங்கள், அந்த நேரத்துல என்ன எண்ணம் ஓடுகின்றது அந்த குற்ற உணர்வு வரும்பொழுது, நீங்கள் செய்த விஷயம் எதற்காக செய்தீர்கள், அந்த நேரத்தில் உங்களுடைய எண்ணம் என்னவாக இருந்தது, ஏதும் பயம் இருந்ததா, இல்லை அகங்காரம் இருந்ததா, கோபம் இருந்ததா, என்ன என்பதை கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். நீங்க வந்து முயற்சி செஞ்சீங்க, ஆனா செஞ்ச முயற்சி எல்லாம் வீணா போயிடுச்சு, நினைச்ச மாதிரி நடக்கவே இல்லை. சோ அதற்காக நீங்க வந்து கோபப்பட்டுக்கிறீங்களா உங்க மேல? அது என்ன ஒரு உணர்வு, அந்த குற்ற உணர்விற்கு பின்னால் இருக்கும் அந்த உணர்வை புரிந்து கொள்ளுதல். அடுத்த விஷயம் நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த மன்னிப்பு என்கின்ற விஷயம் வேற யார் மேலேயும் இல்லைங்க, உங்க மீது அந்த செல்ஃப் ஃபர்கிவ்னஸ் அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். ஏன்னா எல்லாரும் தான் தப்பு பண்றாங்க, தப்பு செய்யாத ஒரு நபர் என்று யாருமே கிடையாது. அதனால அந்த மன்னிப்பு என்கின்ற ஒரு விஷயத்தை, எஸ், இந்த அன்பு என்கின்ற விஷயத்தை நீங்க வந்து அதிகமாக்கி கொண்டால் கண்டிப்பாக உங்களால் இந்த குற்ற உணர்வு என்கின்ற விஷயத்திலிருந்து விடுபட முடியும். அடுத்து, சரி, தப்பு நடந்தது நடந்து விட்டது, அதை எப்படி சரி செய்வது, அதற்கான முயற்சிகளை, அதற்கான எண்ணங்களை நீங்கள் அடுத்து செய்ய வேண்டும். இதையெல்லாம் அப்படியே ஒரு சின்சியர் எஃபர்ட் போட்டு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு வாட்ஸ்அப் மெசேஜா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பூங்கொத்து கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று சின்ன ஒரு கார்டு கொடுப்பதா இருந்தாலும் சரி, இல்ல நேரில் சென்று பார்ப்பதா இருந்தாலும் சரி, போன்ல பேசும் அந்த சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கும் அந்த முயற்சி ரொம்ப ஒரு முக்கியமானது.
இந்த குற்ற உணர்வு இன்றும் எதற்காக வருகிறது? நமக்கு தேவையில்லாமல் நிறைய நேரம் இந்த வரைமுறைகள் என்கின்ற ஒரு விஷயம் இல்லாமல் போகும் பொழுது. ஸோ செட் பவுண்டரிஸ் எல்லா ஒரு விஷயத்திற்கும் கூட, உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, அந்த உணர்வுகளுக்காக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் ஒரு வரைமுறை என்ற ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டால் ரொம்பவும் நன்றாக இருக்கும். மிகவும் முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் இன்னொன்று இருக்கின்றது. அது என்ன? நாம் எல்லோரும் தினமும் செய்வதுதான் தியானம்தான். இதை செய்யும் பொழுது நாம் எப்பொழுதும் இந்த கணத்தில் இருக்க முடியும். இந்த சுவாசத்தின் மீது நம்முடைய கவனத்தை செய்யும் இந்த தியானமானது மிகவும் முக்கியம். அதெல்லாம் செய்யும் பொழுது நிறைய நேரம் அந்த எதிர்மறை எண்ணங்கள் நமக்கு வருது. ஸோ நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த எதிர்மறை எண்ணம் என்கின்ற ஒரு விஷயம் வரும் பொழுது அதை மாற்றுவது. ஒவ்வொரு முறையும் அந்த எதிர்மறை எண்ணம் அதை ஒரு நேர்மறை எண்ணத்துடன் மாற்றி மாற்றி வைப்பது. Challenge thought, replace that thought ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த குற்ற உணர்வு என்பதை ஒரு நாம் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துவது. இன்னும் அதற்கு என்ன செய்யலாம்? இந்த நன்றி உணர்வுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நன்றியுணர்வை நாம் வைத்துக் கொள்வதற்கு ஏதோ ஒன்று முக்கியமான பாடம் நமக்கு இருக்கின்றது, அதை நாம் கற்றுக்கொள்வதற்காக, அதை நாம் செய்வதற்காக இங்கே வந்திருக்கிறோம் என்கின்ற அந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்வது. சரி, இது எல்லாமே முடியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த சக தியானியுடன் அந்த ஒரு நட்பாக பேசுவது, அதை புரிந்து கொள்வதற்காக உங்களுடைய பிரச்சனை சொல்லு, அவர்களுக்கு தெரிந்த அந்த ஒரு உண்மையை நீங்கள் உணர்வது. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க செய்தது செய்தாகிவிட்டது. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு கான்சிக்வன்ஸ் இருக்கு. ஸோ அதை எதிர்கொள்வதற்காக தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். கர்மா என்பது அதில் ஒரு மிகவும் முக்கியமான விஷயம். ஸோ நம்ம எது நடந்தாலும் சரி, அதில் ஏதோ ஒரு காரண காரியம் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்வது. அதனால பின்விளைவு வரும். எல்லா ஒரு விஷயத்துக்கும் பின்விளைவு இருக்கத்தான் செய்கிறது. ஸோ அதை நாம் புரிந்து கொள்வது, அதை நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனால நாம் எப்பொழுதுமே இந்த குற்ற உணர்வு என்கின்ற ஒரு விஷயத்தை நம்முடன் வைத்துக் கொள்ளாமல், இந்த குற்ற உணர்வு என்பது நம்முடைய வளர்ச்சிக்காகத்தான் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் இந்த நன்றி, இந்த தியானம், இதை நாம் தினம் தினம் மேற்கொண்டு வந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை என்பது எப்பொழுதும் சந்தோஷம் மிகுந்ததாகத்தான் இருக்கும். அதை தவிர வேற வழியே இல்லை. இந்த குற்ற உணர்வை பற்றி உங்களிடம் பேசுவதற்கான இந்த வாய்ப்பை அளித்ததற்கு மிக மிக நன்றி.